அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். சாட்டை வலையொலிக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் தொடர்பு கிடையாது. சாட்டையில் வரக்கூடிய கருத்துக்கள் சாட்டை துரைமுருகனின் சொந்த கருத்துக்கள், அதற்கு நாம் தமிழர் கட்சி பொறுப்பேற்காது அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை நேற்று வந்தது. அந்த அறிக்கையை முதல்ல நான் வந்து முழுமையாக மதிக்கிறேன். அந்த அறிக்கையை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஒரு ஊடகம் நடத்தும் பொழுது எல்லா செய்திகளையும் நாம் பேச வேண்டிய தேவை இருக்கிறது. இப்போ இன்னைக்கு தமிழ்நாட்டில் சன் தொலைக்காட்சி இருக்கு. சன் தொலைக்காட்சி எல்லாத்தையும் பேசும். அது மோடியுடைய விளம்பரம் போடும், பாஜகவோட இன்டர்வியூ எடுக்கும், அதிமுக இன்டர்வியூ எடுக்கும். ஆனால் அது திமுக சார்புடைய ஊடகம். ஆனால் திமுகவுடைய தவறுகளை சுட்டி காட்டாது. ஆனால் மற்ற எந்த கட்சி தவறு செய்தாலும் சுட்டி காட்டும். குறிப்பா யாரை சுட்டி காட்டணும் எல்லாருக்குமே தெரியும். புதிய தலைமுறை ஒரு குறிப்பிட்ட கட்சியினுடைய சேனல் தான். அந்த கட்சியை சார்ந்தவர் பாஜகவோட கூட்டணியில் இருக்காரு. ஆனாலும் பாஜக நடக்கக்கூடிய தவறுகளையோ இல்ல அவங்க சின்ன சின்ன அடிதடி நடத்தினாலும் எது நடந்தாலும் எடுத்து போடுவாங்க. தமிழ்நாட்டில் எந்த கட்சி தவறு செய்தாலும் எந்த கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத மக்களுக்கு செய்தியாக கொண்டு புதிய தலைமுறை சேர்க்குது. சின்ன செய்தியை கூட பெரிய செய்தியாக ஊதி பெருசு பெருசாக்குவாங்க. நகை வெட்டி இருந்தா கூட அதை வந்து கத்தி கபடான்னு சொல்லி போடுவாங்க. இப்படி ஒரு ஒரு நிலைப்பாடு செய்றாங்க. அப்படி ஒவ்வொரு செய்தி சேனலுக்கு பின்னாடியும் ஏதோ ஒரு கட்சி இருக்கு. நீங்க ஒரு செய்தி ஊடகம் எடுத்தால் நடுநிலைன்னு ஒன்று கிடையவே கிடையாது. அது எல்லா செய்தி ஊடகத்துக்கும் பொருந்தும். எடுத்துக்காட்டு ரெண்டு. அப்படி சாட்டைங்கிற வலையொலி ஆரம்பிக்கும் போது தமிழ் தேசிய கருத்துக்களை முதன்மைப்படுத்தி சொல்லணும். தவறு செய்கிறவர்கள் திராவிடம் இந்த தேசியத்தை தவறு செய்யக்கூடிய யாராக இருந்தாலும் அதை சர்க்காஸ்டிக்கா மக்கள் மொழியில, எளிய மொழியில, பாமர மொழியில கொண்டு போய் கடத்தணும் அப்படிங்கிறதான் உருவாக்கப்பட்டுச்சு. இது வந்து மானிடைஸ் ஆகும், இதுல ரெவன்யூ வரும், இந்த வீடியோ போட்டா வியூஸ் வரும் அப்படின்னு எந்த கணக்குமே சேனல் ஆரம்பிச்ச ஒரு வருஷம் எனக்கு தெரியாது. லகரம் வாய்ஸ்னு ஒரு சேனல் நடத்துற தம்பி பிரபாகரன் தான் ஒரு முறை அவருடைய அப்பதான் முதல் முதல்ல பேட்டிக்கு வரேன். ஆதன் தமிழ்ல முதல் பேட்டி, ரெண்டாவது லகரம் வாய்ஸ். அப்ப அவர் சொன்னார், எவ்வளவு ரெவன்யூ வருது? எதுங்க ரெவன்யூ வருது? எடிட்டருக்கு கேமரா நான் தான் சம்பளம் போட்டுட்டு இருக்கேன். அப்புறம் ஃபார்மா நடத்திக்கிட்டு இருந்தேன். அந்த ஃபார்மால இருந்து வர ரெவன்யூ எடுத்து போட்டுட்டு இருந்தேன். அப்போ அவர் சொன்னார், இல்லைண்ணே நீங்க மானிடைஸ் பண்ணுங்க, 8 நிமிடம் வீடியோ போடுங்க, 5 நிமிஷம் போடாதீங்க, 12 நிமிஷம் வீடியோலாம் போடுங்க, டெய்லி வீடியோ போடாதீங்க. யூடியூப் அல்காரிதம் வந்து யார் அதிக வீடியோஸ் போடுறாங்களோ அதை வந்து முதன்மைப்படுத்தி காட்டும். உங்களுக்கு நல்ல வியூஸ் இருக்கு, ஆனால் நீங்க கூடுதலாக வீடியோ போடுங்க, ஒரு வாரத்துக்கு ஒன்று போடாதீங்க, வாரத்துக்கு 4 போடுங்கன்னாரு. அதுக்கப்புறம் தான் இந்த நாட்டு நடப்பு அப்படிங்கிறத பேசலாம். அது லாக்டவுன் காலகட்டம் வேற. அப்போ எல்லா செய்தி ஊடகங்களும் குறிப்பாக யூடியூப் வந்து முடங்கிருச்சு. அந்த காலகட்டத்தில் சரி நம்ம வந்து ஒரு சர்க்காஸ்டிக்காகவும் சொல்லுவோம், செய்திகளை பேச ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி முத முதல்ல செந்தில் பாலாஜியுடைய காணொலி, அதுதான் முதல் காணொலியாக நாட்டு நடப்புல வெளி வந்துச்சு. வந்து இந்த கரூர் மாவட்ட ஆட்சியரை பார்த்து ஆத்துமணல்ல அனுமதி கொடுக்கணும்னு கேட்டிருந்தாங்க. அதை தான் பேசுறோம். அப்புறம் அடுத்தடுத்து தினமும் நாட்டு நடப்புன்னு நடக்கிற செய்திகளை, கொரோனா குறித்து வரக்கூடிய செய்திகளை வந்து அப்டேட் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ சேனல் ஒன்றா வளருது. அப்புறம் ஜோதிகாவுடைய காணொலி, ஜோதிகா வந்து தஞ்சை பெருவுடையார் கோயில் குறித்து ஒரு கருத்து சொல்லிருக்காங்க. அது பயங்கர வைரலா போகுது. அது குறித்து நம்ம பேசுறோம். அது ட்ரெண்டிங்ல வந்து முதல் ட்ரெண்டிங் அதுதான். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பேசி தான் இந்த சேனல் வளர்ந்துச்சு. பொதுவான விஷயங்களை பேசும்போது எல்லா மக்கள்கிட்டையும் போய் சேர முடியுது. அப்போ அதுல நமக்கு வந்து பார்வையாளர் அதிகரிக்கிறாங்க. அதை தாண்டி செய்தியை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியுது அப்படின்னு தெரிய வருது. அப்படி ஒவ்வொரு நாளும் போறோம். அதுல வழக்கு வருது, சிறைப்படுத்தப்படுறோம், பிரச்சனை வருது. இப்படி ஒவ்வொரு பிரச்சனை தாண்டி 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 ஒரு சேனலா இப்போ 2018 ஆரம்பிச்சு 2025 ஒரு முழுமையான அலுவலகம் போற அளவுக்கு சாட்டை வளர்ந்தது. சாட்டையில தினம் தினம் நம்ம காணொலிடுறோம். தமிழ்நாடு எல்லா பிரச்சனையும் பேசுவோம். காவல்துறை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, காவல்துறைக்கு காவல்துறைக்கு இருக்கிற பிரச்சனை, அதே போல ஒரு தாசில்தார் பிரச்சனை பண்ணால் தாசில்தாருக்கு எதிரான பிரச்சனை அப்படின்னு ஆற்று மணல் கொள்ளை, கனிம வள கொள்ளை, ஊழல், லஞ்சம், பாலியல் வன்கொடுமை, மருத்துவமனையில் கத்தி குத்து, பள்ளிக்கூடத்தில் கத்தி கொடுத்து, ஆசிரியருக்கு கத்தி குத்துன்னு எல்லாத்தையும் பேசுறோம். ஒரு கட்சியா அதை வந்து எல்லாத்தையும் ஒரு கட்சி வந்து தினம் தினம் அறிக்கை விட்டு இருக்க முடியாது, தினம் தினம் பேசாது. ஒரு கட்சியினுடைய மேடையில ஒரு பேச்சாளர் பேசுறாங்கன்னா அது கட்சி பொறுப்பேற்கலாம். ஆனா ஒரு தனிப்பட்ட ஊடகத்தில் ஒருத்தர் பேசும்போது தினம் தினம் கட்சி அதை கவனிச்சுட்டே இருக்காது. ஒரு 3 வீடியோ கூட 3 வீடியோ உட்காந்துக்கிட்டு ஒரு கட்சியின் தலைமை பார்க்காது. அப்போ காணொலியும் பார்க்க முடியாது. அப்போ ஒவ்வொருத்தரும் அவருக்கு தெரிந்த நண்பர்கள் இருப்பாங்க. ஒரு கட்சியின் தலைமைனா தலைமைக்கு தெரிஞ்ச நண்பர்கள் இருப்பாங்க, உறவினர்கள் இருப்பாங்க. ஒரு ஒரு வளர்ந்த கட்சியா மாறும்போது எல்லாரும் அதை வந்து எடுத்து சொல்லுவாங்க, இல்ல இந்த காணொலி போட்டிருக்காரு, இது அவர் சம்பந்தப்பட்ட ஒரு காணொலினா அந்த காணொலிக்கு ஆதரவு எதிர்ப்பு ரெண்டு கண்டிப்பா இருக்கதான் செய்யும். அப்படி எல்லாத்தையும் சாட்டையில் வர காணொலினாலே அது வந்து நாம் தமிழர் கட்சி பொறுப்பேற்கும் அப்படிங்கிற மனநிலையில் இருக்கக்கூடிய சில பேர் அதை எடுத்து எடுத்து தினம் தினம் தலைமைக்கு கடத்துறாங்க. அப்ப அது வந்து ஒரு தர்ம சங்கடத்தை உருவாக்குது. அப்ப அது அவருடைய தனிப்பட்ட சேனல் அப்படின்னு சொன்னாலும் கூட ஒவ்வொருத்தரையும் சொல்லிட்டு இருக்க முடியாது. அப்போ ஒரு பொது அறிக்கையா வெளியிடன்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி இந்த அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இதை நான் முழு மனதோடு இந்த அறிக்கையை ஏற்றுக்கொள்கிறேன். ஏன்னா இது முதல் அறிக்கை கிடையாது. 2020 இப்படி ஒரு அறிக்கை வெளிவந்தது. 2019 ஒரு முறை நீக்கப்பட்ட, 2021 ஒரு முறை நீக்கப்பட்ட. ஒவ்வொரு முறை நீக்கப்படும் போது அதை நான் ஒரு படிப்பனையாக, ஒரு பாடமாக, எனக்கு கொடுக்கிற ஒரு வாய்ப்பாக தான் நான் கருதுறேன். இதை எப்படி செம்மைப்படுத்துவது இன்னும்? அப்போ ஏதோ ஒரு இடத்துல நம்ம வந்து ஒரு தவறு செஞ்சிருக்கோம் போல இருக்கு, அந்த தவறை சரிப்படுத்திக் கொள்ள, என்னை நெறிப்படுத்திக் கொள்ள கொடுக்கிற வாய்ப்பாக தான் கருதுறேன். இப்போ ஒரு ஆசிரியர் பள்ளிக்கூடத்துக்கு லேட்டா வரோம், வெளியே நிப்பாட்ட வைப்பாரு. நீ என்னையவே நிப்பாட்ட வச்சிட்டியா, நாளை நான் லேட்டாவே வருவேன் அப்படின்னு நினைப்பானா? இந்த ஆசிரியர்கிட்ட நல்ல பேர் எடுக்க நம்ம சீக்கிரமா வரும்னு அந்த மாணவன் நினைப்பானா? லேட்டா வருவேன் அப்படின்னு நினைக்கிற மாணவன் வெளியே போயிட வேண்டியது, அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்க முடியாது. இல்ல நல்லா பாடம் படிக்கல, இம்போசிஷன் போட்டிருக்காரு, வீட்டு பாடம் போட்டிருக்காரு, அதை எழுதலனா பெஞ்சு மேல ஏற சொல்லுவாங்க, இல்ல திடல சுத்தி வான்னு சொல்லுவாங்க, இல்ல முட்டிக்கால் போட சொல்லுவாங்க, இல்ல தோப்புக்காரன் போட சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன பனிஷ்மெண்ட். இந்த நான் இம்போசிஷன் எழுதல, நான் எவ்வளவு பெரிய ஆளு, என்னையவே இம்போசிஷன் எழுத சொல்லிட்டீங்க, நான் இம்போசிஷன் எழுத மாட்டேன் அப்படின்னா தினம் தினம் முட்டி தான் போடணும், தினம் தினம் தோப்புக்காரன் போடணும், தினம் தினம் பெஞ்சு மேல ஏறிக்கணும், தினம் தினம் திடலை சுத்தி வரணும். இல்ல இந்த ஆசிரியர் நல்ல பேர் எடுக்கணும் அப்படின்னு நினைச்சானா அவன் வீட்டு பாடத்தை ஒழுங்கா எழுதுவான், ஒழுங்கா இம்போசிஷன் எழுதுவான், ஒழுங்கா படிச்சுட்டு வருவான். எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிட்டான் அப்படிங்கிறதுக்காக வாத்தியார் வந்து மேக்ஸ்ல வந்து 34 மதிப்பெண் தான் எடுத்திருக்க அப்படின்னு 2 தடவை அடிக்கிறாரு. என்னையவே அடிச்சிட்டீங்க அப்படின்னு படிக்காம இருக்கிறதா, இல்ல நல்லா படிச்சு பாஸ் மார்க் எடுக்கிறதா? இப்ப அப்படிதான் கேள்வி. நான் அண்ணன் சீமான் அவர்கள் ஏதோ ஒரு அவர் மனதை நான் காயப்படுத்திக்க நான் உணர்றேன். அந்த அடிப்படையில் இல்ல ஒரு கட்சிக்கு வந்து ஏதோ ஒரு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்திக்க நான் உணர்றேன். அந்த அடிப்படையில் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிக்கையின் மூலமாக எனக்கு கொடுக்கப்படுவது, சுத்தி இருக்கவன்லாம் யாருன்னு நீ பாத்துக்க, எத்தனை பேர் இதுல மகிழ்ச்சி தான், எத்தனை பேர் இதுல வந்து செத்தாண்டா சாட்டை, என்ன வாயிடா பேசுன, எவ்வளவு பேசுனடா, அடிச்சிட்டாங்களா முடிச்சிட்டாங்களா. நாம் தமிழர் கட்சியிலிருந்து 2 முறை நீக்கப்பட்டிருக்கேன். 2 முறை நீக்கப்பட்ட போதும் எனக்கு நான் நினைச்சிருந்தா ஏதோ ஒரு கட்சிக்கு போயிருக்கலாம், இல்ல அமைதியா இருக்கலாம், ஏதோ போயிருக்கலாம். ஆனால் நான் அரசியல் பண்ணணுங்கிறதுக்காக நாம் தமிழர் கட்சி வரல. நாம் தமிழர் கட்சியை பார்த்தா அரசியலுக்கே வந்தேன். ஏதோ என்னால் முடிந்த இந்த ஊடகத்துல கட்சிக்கு முடிந்த அளவுக்கு நான் வந்து செய்தியை கொண்டு போய் சேர்க்கணும் முயற்சி பண்றேன். சாட்டைக்கும் கட்சிக்கும் சம்பந்தம் இல்லை என்ற அறிக்கை மூலமாக நான் கட்சி செய்தியை பேசக்கூடாது, தமிழ் தேசியமே பேசக்கூடாது, இவன் பேசவே கூடாது அப்படின்னு அர்த்தம் கிடையாது. நான் நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை தவறுகளையும் சுட்டி காட்டுவேன். சீமான் எனக்கு கற்றுக் கொடுத்த அரசியல் அதுதான். நீ மக்களால் நேசிக்கப்படுற, மக்களால் ரசிக்கப்படுற, நீ நேசிக்கப்படணும் அப்படின்னு ஒவ்வொரு முறையும் சொல்லுவார். கார் பயணங்கள்ல போகும்போதெல்லாம் பேசுவாங்க, இதை சரி பண்ணிக்கோங்க, இதை திருத்திக்கோங்க அப்படின்னு ஒவ்வொரு முறையும் சொல்லுவாங்க. நேரில் சொல்றாங்க, இப்போ அறிக்கை மூலமா சொல்லியிருக்காங்க. அப்ப என்னை திருத்திக் கொள்ற வாய்ப்பை ஒரு ஆசிரியராக அவர் வழங்கியிருக்காரு. இது அண்ணனுக்கும் தம்பிக்குமான பிரச்சனை. ஒருவேளை கட்சியில் இல்லைனா கூட அவர் அண்ணன், நான் அவர் தம்பி. அது சாகிற வரைக்கும் நிஜம், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த துரோக சிந்தனை, சாட்டையை நீக்கிய உடனே ஒரு வீடியோ போட்டு அதுல வந்து சாட்டை துரைமுருகன் எப்படிப்பட்டவன் தெரியுமா, அவன்கிட்ட என்ன இருக்கு தெரியுமா, அவன் அப்படிப்பட்டவன் தெரியுமா அப்படின்னு போடக்கூடிய உங்கள் அனைவருக்கும் சொல்ல விரும்புறேன்னா, நேற்று நைட்டு நிம்மதியா தூங்குங்கல்ல, அது மாதிரி எல்லா நைட்டும் நிம்மதியா தூங்குங்க. என்னுடைய நான் யார் அப்படிங்கிறது அண்ணன் சீமான் அவர்களுக்கு தெரியும். அவர் எப்பேற்பட்ட பண்பாளன், அவர் என் மேல வைத்திருக்கிற அன்பு என்ன, எனக்கு அவர் கொடுத்திருக்கிற மரியாதை என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அதனால இந்த கட்சி என்னை எந்த இடத்துல வச்சுக்கணும்னு எனக்கு தெரியும். இந்த கட்சிக்காக நான் என்னென்ன பண்ணிருக்கேன் அப்படிங்கிறது என்னுடைய மனசாட்சிக்கு தெரியும். அதனால இந்த உருட்டுற வேலையை வேண்டாம். இந்த பணத்துக்காக வேலை போறது, எம்எல்ஏ சீட்டுக்காக வேலை போறது, எம்பி சீட்டுக்காக வேலை போறது, அடுத்தவனுக்காக வேலை போறது, அந்த மாதிரியான ஒரு ஈன புத்தி என்னுடைய மரபணுவிலே கிடையாது. துரோகம் என்கிற சிந்தனை என் மரபணுவிலே கிடையாது. எதேதோ பேசுறாங்க. அதெல்லாம் பேசும்போது அவன் வந்து ரொம்ப அப்படியே ஹர்ட் ஆகட்டும், மன உளைச்சலுக்கு ஆளாகட்டும். நீங்க பேசுற காணல பார்க்கும்போது சிரிப்பு தான் வருது. ஒருத்தன் போட்டிருக்கான் பாஜக போறேன்னு போட்டிருக்கான், நயினார் நாகேந்திரனை வந்து ஆதரித்து பேசிவிட்டார், பாஜக பேச்சுவார்த்தை நடக்குதுன்னு ஒருத்தன் போடுறான். என்னெல்லாமோ சொல்றாங்க, மனசுக்குள்ள வச்சுக்க வன்ம அத்தனையும் கொட்டி தீக்கிறாங்க. அது நல்லா தான் இருக்கு. ஏன்னா இந்த பிரகாஷ்ராஜ் வந்து ஐயா படத்துல செத்தமா நடிப்பாப்ல, செத்தமா நடிக்கும் போது தான் நல்ல வேலைப்பா இவன் வேணாம் கடனை கொடுக்க வேண்டாம் அப்படின்னு ஒருத்தன் சொல்லுவான். இவன் பண்ண சேட்டைக்கு 4 பேர் வந்தது பெரிய விஷயம் அப்படிமா ஒருத்தன். அது மாதிரி நம்ம நண்பர்கள் யாரு, துரோகிகள் யாரு, நண்பர்கள் வடிவில் இருக்கிற துரோகிகள் யாரு அப்படிங்கிறத தெரிந்து கொள்வதற்கான ஒரு பெரும் வாய்ப்பு. ஆனா இந்த சூழ்நிலையும் எத்தனை லட்சம் மக்களை நாம் சம்பாதித்திருக்கோம் அப்படிங்கிறத நேற்று இரவு நான் உணர்ந்தேன். பல பேர் எடுத்து நிறைய அன்பை பரிமாறிக்கொண்டாங்க, நிறைய பேர் எடுத்து ஆறுதல் சொன்னாங்க. ஆறுதல் சொல்ல ஒண்ணும் இல்லைங்க, நான் எப்போதும் போல முன்பை விட பல மடங்கு வேகத்தோடு அறிவுத்தளத்துல சாட்டை சுழலும்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.